இறுதி செய்தியாக வங்கதேசத்தில் அந்த ஹிந்துக்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறைகளை நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடந்த சில மாதங்களாகவே அது வந்துகிட்டு இருந்தது. ஓரளவு இப்போ அது செட்டில் ஆகி வருது அப்படின்னு என்று நம்பப்படுகிறது. இப்போ செய்தி என்ன அப்படின்னா, அடுத்த மாதங்களில் துர்கா பூஜை இந்துக்களால் விமர்சையாக நாடு முழுவதும் கொண்டாடப்படும். அப்போ வங்கதேசத்திலுமே அது மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வந்தது சென்ற ஆண்டு வரை. இப்போ அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத அமைப்புகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த துர்கா விழா அப்படிங்கிற பேர்ல ரோட்டை மறைத்து கொண்டாடுவதெல்லாம் தடை செய்யப்பட வேண்டும், சிலையை வைத்து வழிபடுகிறதெல்லாம் அங்க நிப்பாட்டணும், தண்ணீர்ல வந்து சிலையை கரைச்சி தண்ணீரை மாசுபடுத்துவதை நிப்பாட்டணும், அந்த துர்கா பூஜாவுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த லீவெல்லாம் நீங்க கொடுக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கோரிக்கையை அரசுக்கு, இடைக்கால அரசுக்கு முன் வச்சிருக்காங்க அடிப்படைவாதிகள். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் இப்போ நீங்கள் ரெண்டு மூணு விஷயம் சொன்னீங்க. ரோட்டை மறைச்சி
துர்கா பூஜா கொண்டாடுறாங்களாம்,
பந்தல் போடக்கூடாது, நீர்நிலைகளில் கரைக்கக்கூடாது, உருவ வழிபாடு கூடாது, பப்ளிக் பிளேசஸில் வைக்கக்கூடாது.
சிலைகளை கரைக்கக்கூடாது, அதாவது விநாயகர் சதுர்த்தியை சொல்றாங்க கூடாது.
இந்த நாலு விஷயத்தையுமே இது டாக்காவில் இருக்கிறவனுக்கோ வங்கதேசத்தில் இருக்கிறவனுக்கோ புது விஷயமா இருக்கலாம். அதுவும் கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக விநாயகர் சதுர்த்தி விழாவோட என்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ள எனக்கு இது ஒரு அதிர்ச்சியாகவே இல்லை. என்ன காரணம்னா, ரோட்டில் பந்தல் போடாத, நீ வந்து கூட்டு வழிபாடு நடத்தாத, நீர்நிலைகளில் விநாயகரை கலைக்க கொண்டு போய் கரைக்காத. ஏங்க கரைக்கக்கூடாது? நீர்நிலைகள் மாசுபடுங்க அப்படின்னு ஒன்று. நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னு வச்சுங்க, கடலுக்கு பேர் அக்னி தீர்த்த கடல்னு பேர். அந்த கடலில் கொண்டு வந்து ராமேஸ்வரம் பேரூராட்சியோட அத்தனை சாக்கடை தண்ணியும் நீங்கள் குளிக்கிற இடத்துலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி அவங்க சாக்கடை தண்ணியை கொண்டு வந்து நீங்கள் குளிச்சுட்டே இருக்கும்போது நீங்கள் ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி அந்த சாக்கடை தண்ணி வந்து விழும். அதை வந்து மாசு கட்டுப்பாடு வரையும் கேட்காது. மெட்ராஸில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வீட்டோட கழிவை கொண்டு போய் கூவத்துலேயோ அடையாறு ஆற்றுலையோ கொண்டு போய் விடலாம். அப்போ யாருக்கும் பிரச்சனை வராது. தாமிரபரணி நதியில் வந்து கோக்கு கொண்டு போய் அவனுடைய மாசை கலந்து விடலாம், அங்கே எதுக்கும் பிரச்சனை வராது. கும்பகோணத்துக்கு அப்புறம் மயிலாடுதுறைக்கு காவேரி தண்ணி வருதுங்கிறது ரொம்ப ரேராகி போச்சு. பெருவெள்ளம் வந்து இதாக மட்டும் வந்தால் மட்டும்தான் கிழவாய்க்காலுக்கெல்லாம் தண்ணி போகுதுங்கிறது. நீங்கள் கும்பகோணம் டவுனை தாண்டி வந்து, அதுவும் குறிப்பாக மயிலாடுதுறையில் பங்குனி மாதம் சித்திரை சித்திரை மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்ல வெடித்து போய் காவேரி ஆறு காஞ்சி போனோன்னு பாருங்கள், அங்கங்கே குட்டை குட்டையாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி லேசாக இருக்கும். என்னன்னா மாயவரம் சாக்கடை மொத்தத்தையும் கொண்டு வந்து காவேரியில் கலக்கிறான். அப்போ வந்து மாசு கட்டுப்பாடு வரையும் விழித்தெழாது. வாணியம்பாடியில் உங்களுக்கு தோல் கழிவை கொண்டு வந்து பாலாறில் கொண்டு வந்து விடுவான். அப்போ வந்து இவங்க வந்து மூளைக்கெல்லாம் லீவ் விட்டு இந்த மாசு கட்டுப்பாடு வரையும் போயிடும். ஆனால் விநாயகர் சதுர்த்தின்னு வந்த உடனே ஊரில் இருக்கிற அத்தனை பயலும் வந்து நீங்கள் வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி விநாயகரை வைங்க, வர்ணம் பூசாத விநாயகர் வைங்க. அதெல்லாம் நமக்கே தெரியும். உன்னோட எனக்கு அக்கறை ஜாஸ்திரா, மரம் செடி கொடி ஆறு குளம் எல்லாத்தையும் புனிதமாக வணங்குற நமக்கு இவன் வந்து நம்மளுக்கு பாடம் எடுப்பான்.
இந்த மாதிரிலாம் நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. இதே டார்ச்சர் தான் இது வந்து நான் இன்ஃபேக்ட் நம்மளோட ஜூனியர் அவங்க, தமிழ்நாடு தான் இதில் நம்ம சீனியர். அதில் வந்து இதில் டாக்காவில் என்ன பண்ணுறான், வங்கதேசத்தில் நீ இதெல்லாம் செய்யாதேன்னு சொல்கிறான். இதில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த டாக்காங்கிற பேர் டாகேஸ்வரிங்கிற அம்மன் பேரில் தான் அந்த ஊரே இருக்குது. நம்ம சக்தி பீடத்தில் அதுவும் ஒரு சக்தி பீடம், மிக முக்கியமான சக்தி பீடத்தை, சக்தி வழிபாட்டில் மிக மிக முக்கியமானது டாக்கா டாகேஸ்வரி அம்மன். அந்த ஊரில் நாடு விடுதலை ஆகும்போது, குறிப்பாக வங்கதேசம்னு ஒரு நாடு உருவாகும் போது அந்த ஊரில் முப்பது சதவீதத்துக்கு அதிகமாக இந்துக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு ஒற்றை இலக்கத்தை நோக்கி சட சடன்னு இந்து பாப்புலேஷன் சரிஞ்சு வந்து அதுக்கு பல்வேறு காரணங்கள், கொலை செய்யப்பட்டார்கள், மதமாற்றப்பட்டார்கள், ஃபோர்ஸிபிள் கன்வர்ஷன் உண்டு, பொண்ணு இருந்தால் அவங்கள கற்பழிக்கிறது, அப்புறம் அங்கேருந்து அவங்க மைக்ரேட் ஆகி பயந்து போய் இந்தியாவுக்கு வந்தது, இப்படின்னு அந்த பாப்புலேஷன் குறைஞ்சிது. ஆனால் மாறாக பாரத தேசத்தில் பாருங்கள், விடுதலை பெறும்போது இஸ்லாமியர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க, இந்துக்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க, கிறிஸ்துவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க. இங்கே நாம் வந்து நம்முடைய உரிமையை பற்றி பேசினா நீ மதவெறியன், நீ சங்கி. அதே டாக்கால வந்து அவன் உரிமைக்காக குரல் கொடுத்தா அது அந்த நாட்டு பிரச்சனைங்க, அதை ஏங்க பேசுறீங்க அப்படி. இவனோட குயுக்தி புத்தியும் குதர்க்கமும் பாருங்க. துபாயில், துபாயை கூட விடுங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் நம்மளுடைய நட்பு நாடாக வந்து இது பண்ணிட்டாங்க. லெபனான், சிரியா, இந்த மாதிரி கண்ட்ரீஸில் என்ன பண்ணுறான், வாரா வாரம் தீபாவளி கொண்டாடுறான். வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா நம்ம ஊரில் கேப்பு அடிக்கிற மாதிரி அவன் அங்கங்கே வச்சு ஒத்தனுக்கு ஒத்தன் வெட்டிட்டு சாவறான், ஒத்தனுக்கு ஒத்தன் குண்டு வச்சுட்டு சாவறான். லெபனான் சிரியா பிரச்சனைக்கு இந்த கம்யூனிஸ்ட் பயலுள்ள மாதிரி உலகத்திலேயே ஒரு கேடு கட்டவனில் நீங்கள் பார்க்கவே முடியாது. நீங்கள் நம்ம கும்பகோணம் இல்லை தஞ்சாவூரில் என்ன பண்ணுவான், காலையில் ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு கொடியை நட்டு ஒரு இருபது பேர் இருப்பான். மத்திய அரசே மாநில அரசே நெல் கொள்முதல் விலையை உயர்த்து அப்படின்னு கோஷம் போடுவான். டே எக்ஸ்பிரஸ் வந்தோடனே அந்த ட்ரெயினில் அதே இருபது பேர் ஏறி இங்கே மெட்ராஸில் வந்து இறங்கி, இங்கே யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் லைசன் ஆஃபீஸர் மாதிரி அவங்களுக்கு இருப்பான், டீ காப்பி வாங்கி கொடுக்க. எக்மோரில் இறங்கி ஸ்டேஷனுக்கு எதிர்த்த பக்கம் வந்து திரும்பி அதே கொடியை நட்டுட்டு மத்திய அரசே மாநில அரசே அரிசி அரிசி விலையை இறக்கு. இது எவ்வளோ ஒரு கேலி கூத்து. நெல்லில் இருந்தானே அரிசி வருதுங்கிற அடிப்படை அறிவு இல்லாத இந்த பயலுக சிரியாக்கும் லெபனானுக்கும் எகிப்துக்கும் சூடானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பிரச்சனைக்கு ரோட்ல நின்று குரல் கொடுத்த இந்த பயலுக இப்போ லீவில் போயிட்டானுங்களா இல்லை அவனுக்கு மூளையை வாடகைக்கு விட்டானுங்களாங்கிறது புரியல. திருமாவளவனாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் எங்களுக்கு காஷ்மீரில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பாகிஸ்தானில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்கே ரோட்டில் நின்று கூவுற இந்த வாடகை வாயர்கள் இப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்ல போகிறாங்க? அங்கே இந்துக்களுக்கு இருந்த அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுகின்றது. எல்லாத்தையும் விட இன்னொரு வீடியோ நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒரு வாரமாக உலா வந்துட்டுருக்கு. ரோட்டில் போகக்கூடிய சராசரி இந்து பெண்களை அழைத்து நீ ஏன் முகத்தை மூடாமல் போற, நீ ஏன் பர்தா போடாமல் போற அப்படின்னு சொல்லி கழி எடுத்து அடிக்கிறத பார்க்குறோம். நம்ம ஊரில் மாட்டுக்கு கழி வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி கழி எடுத்து பெண்கள் அடி தாக்கப்படுகிறார்கள். பெண்ணுரிமைவாதிகள் இதுக்கு அது உடனே கேட்கலாம், நம்ம நாட்டில் நடந்தால் தானே நான் பேச முடியும், அது எப்படி நான் பேச முடியும்? ஏன்னா நீங்கள் தானடா சர்வதேச அரசியலே பேசுறீங்க. அப்போ சூடானும் எத்தியோப்பியாவையும் ஆப்கானிஸ்தானும் இன்னும் நம்ம நாட்டோட ஒரு மாநிலமா? அதுக்கெல்லாம் வா திறக்க வாயை திறக்கிற நீ இதுக்கு ஏன் வாயை திறக்கல? மிகவும் கண்டனத்துக்குரியது. அங்கே வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களின் வா பாதுகாப்பானது ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறியாக்கப்படுகின்றது. கண்டிப்பாக இதுக்கு மத்திய அரசு கண்டிப்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கும் என்று, அது வெளிநாட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்துக்களை பாதுகாக்கப்பட வேண்டியது நம் பாரத தேசத்தின் கடமை. எப்படி இலங்கை வாழ் இந்துக்களை பாதுகாக்க வேண்டியது பாரத நாட்டின் கடமையோ, அதே மாதிரி பாகிஸ்தானிலோ வங்கதேசத்திலோ வாழ்கின்ற இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டியது அவர்கள் the central government must ensure the safety and religious practices of the minorities who lives in Pakistan and Bangladesh. அதனால் இதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து யாராவது குரல் கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். இல்லைன்னா இதை பார்க்கக்கூடிய நம்முடைய நேயர்கள் கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் இதை பற்றி ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி இது வந்து பல்வேறு மட்டங்களில் மக்கள் மத் மக்கள் மத்தியில் கொண்டு போய் இது கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்தினா கூட என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு கழி எடுத்து அடித்து நீ பர்தா போட்டு வாடின்னு மிரட்டுறதா இருக்கட்டும், இல்லை நீ ஏன் பொட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கறதா இருக்கட்டும், நீ துர்கா பூஜை பந்தலே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், துர்கா வழிபாடே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி வந்து இந்த சமூகம் எப்படி வேடிக்கை பார்க்குது, அமைதியாக கடந்து போகிறாங்கிறதான் எனக்கு ஒரு புரியாத விஷயமா இருக்குது.
அதில் இன்னொன்று மெயினாக பதினாறு அம்ச கோரிக்கையை அந்த அடிப்படைவாதிகள் முன் வச்சிருக்காங்க. அதில் மெயினாக சொல்கிறாங்க, இந்தியா நம்மளுடைய எதிரி நாடு, அதனால டாக்காவில் இருக்கக்கூடிய பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து கோவில்களின் வளாகங்களில் இந்தியா குறித்து எதிர்ப்பு பலகைகளையும் வைக்க வேண்டும்னு அந்த பதினாறு அம்ச கோரிக்கையில சொல்லியிருக்காங்க.
ஆனால் இங்கே இருக்கிறவன் என்ன உருட்டுறான், அந்த ஊர்க்காரனே என்ன சொல்கிறான், டேய் நீ தாண்டா எனக்கு எதிரின்னு நம்மளை பார்த்து சொல்கிறான். ஆனால் இங்கே நம்ம கூட சோறு திங்கிறான், நம்ம நாம் பயன்படுத்துகிற கக்கூசு தான் அவனும் பயன்படுத்துகிறான், அவன் பயன்படுத்துகிற கக்கூசு தான் நாமளும் பயன்படுத்துகிறோம். நாம் திங்கிற சோறு தான் அவனும் திங்கிறான், அவன் திங்கிற சோறு தான் நாமும் திங்கிறான். இங்கே இருக்கிறவன் என்ன என்ன மாதிரி சொல்கிறான், ரோஸ் மில்க்கு கொடுத்து ஏமாத்துற மாதிரி. இங்கே பாருங்க, கோவிலுக்கு பாதுகாப்பாக யார் நிற்கிறாங்க பாருங்க, பாதுகாப்புடன் இவர்கள் வாழ்கின்றார்கள்னு உருட்டானே. இதெல்லாம் இந்த பதினாறு அம்ச கோரிக்கையை பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி உருட்டுறவன்லாம் எப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஆளுங்கிறத நம்ம மக்கள் மனதுக்கு விட்டுருவோம்.